அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வரலாறு மற்றும் விநாயகரை வழிபடும் முறை, விநாயகர் வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள், விநாயகருக்கு உகந்த இருபத்தி ஓரு பூக்கள், இலைகள், பழங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய நல்ல நேரம் ஆகியவற்றை பற்றிய பதிவு இது. ஒருமுறை பார்வதி தேவி நீராட செல்வதற்கு முன்பு தான் பூசிக்கொண்ட மஞ்சளை கையில் பிடித்து ஒரு உருவமாக்கினார். அதற்கு உயிரையும் கொடுத்து விநாயகர் ஆக்கினார். விநாயகரை பார்வதி தேவி உருவாக்கினாலும் அவரை உலகின் நம்பிக்கைக்குரியவராகவும் யானை முகம் எடுக்க வைத்தவர் சிவபெருமானே. பார்வதி தேவியார் தான் உருவாக்கிய கணபதியை நந்திக்கு பதிலாக தனக்கு காவலாக நிற்க வைத்தார். அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே செல்ல முயன்றபோது அவரை கணபதி தடுத்து நிறுத்தினார். தான் பார்வதியின் கணவர் என்றும் கூறியும் சிவபெருமானை உள்ளே செல்ல விநாயகர் அனுமதிக்கவில்லை. இதனால் கோபம் அடைந்த ஈசன் அங்கிருந்த தேவகணங்களிடம் சிறுவனாக இருந்த விநாயகரை அங்கிருந்து அகற்றும்படி கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் கணபதியோ அவர்களை எதிர்த்து சண்டை செய்து விரட்டி அடித்தார். இதை அறிந்த ஈசன் தனது திரிசூலத்தால் கணபதியின் தலையை கொய்தார். தான் உருவாக்கிய மகனை அநியாயமாக கொன்று விட்டீர்களே என்று சிவனிடம் கோபம் கொண்டார் பார்வதி. கணபதிக்கு எப்படியாவது உயிர் அளிக்கும்படி ஆவேசத்துடன் கேட்டார். தேவியின் உக்கிரத்தைக் கண்டு அனைவரும் கலங்கி போக அவரை சாந்தப்படுத்த தனது கணங்களை அழைத்து வடதிசையாகச் சென்று முதலில் தென்படுகிற ஜீவராசியின் தலையை கொய்து வருமாறு பணித்தார் சிவபெருமான். அதன்படி
வடதிசை நோக்கிச் சென்ற கணங்களின் கண்ணில் யானை ஒன்று முதலில் தென்பட்டது. அவர்கள் அதன் தலையைக் கொய்து ஈசனின் திருவடியில் கிடத்தினர். அவர் அந்த தலையை எடுத்து வெட்டுண்டு கிடந்த பிள்ளையாரின் உடலில் இணைத்து உயிரூட்டினார். யானை முகத்துடன் உமையாளின் பிள்ளையாக எழுந்தருளினார் பிள்ளையார். அவரை பார்வதி தேவி வாரி அணைத்து கொண்டார். சிவபெருமான் அந்த பிள்ளைக்கு கணேசன் என பெயர் சூட்டினார். கணங்களுக்கு எல்லாம் அதிபதியாக கணபதியாகினார். பிள்ளைக்கு யானை முகத்தை பொருத்தி விட்டீர்களே என சிவனிடம் பார்வதி தேவி கேட்க, பல்வேறு உயிர்களை துன்புறுத்தி வரும் கஜமுகாசுரன் என்ற அசுரனை அழிக்கவே கணபதியை தான் இவ்வாறு மாற்றியதாக ஈசன் தெரிவித்தார். கஜமுகாசுரனை அழிக்கும் சக்தி ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறப்பெடுத்து பார்ப்பதற்கு மனித பிறவியைப் போல அல்லாத ஒன்றால் மட்டுமே முடியும் என்று கூறினார். எனவே கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனுக்கு அவதாரம் அளித்ததாகவும் அவரே முழு முதற் கடவுளாக விளங்குவார் என்றும், யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்குத்தான் முதல் பூஜை நடக்கும் என்றும் வரம் கொடுத்தார் ஈசன். விநாயகரை வழிபடும் முறைகள்: சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளிலும் விநாயகரை செய்து வழிபடுவார்கள். விநாயகர் சதுர்த்திக்கு புதிய விநாயகர் சிலையை வாங்கி அதற்கு மூன்று நாட்கள் முதல் ஒரு வாரம் வரை பூஜை செய்து நீர்நிலைகளில் கரைத்து விடுவதை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். அதன்படி விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலை எழுந்து நீராடி சுத்தமான ஆடை அணிந்து சென்று விநாயகர் வாங்கி வந்து சிகப்பு அல்லது மஞ்சள் துணியால் அலங்கரித்து மேடை அமைத்து அதில் விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். பிறகு விநாயகரை அலங்கரித்து அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி அவரவர்க்கு தெரிந்த பாடல்களை பாடி மனமுருக வேண்டிக் கொள்ளலாம். மேலும் விநாயகருக்கு பிடித்த அவல், சுண்டல், பொரி, கொழுக்கட்டை, பழங்கள் உள்ளிட்டவற்றை படைத்து வழிபடலாம். விநாயகரை முழு மனதுடன் வழிபட்டால் செல்வச் செழிப்பு, மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு விநாயகப் பெருமான் அறிவையும் பொறுமையையும் அளிப்பதாக கூறப்படுகிறது. ஒரு நபர் தனது வாழ்வில் வெற்றியை பெற இந்த பண்புகள் மிகவும் அவசியம். அது மட்டுமன்றி இந்த நாளில் விநாயகரை முழு மனதுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓம் மகா கணபதியே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வாழ்வில் தீமைகள் எதுவும் நெருங்காமல் பாதுகாக்கும். அதோடு வாழ்விலுள்ள எதிர்மறை விஷயங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். சுப காரியங்களை துவங்குவதற்கு முன்பு இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல், தும்பைப்பூ, செம்பருத்தி, சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவற்றை கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்யலாம் அல்லது மாலையாகவும் அணிவிக்கலாம். விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடஹர சதுர்த்தி என்று வழங்கப்படும். அந்த நாளில் வன்னி மரத்தடியில் உள்ள விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறப்புமிக்கது. ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று குறைந்தபட்சம் எட்டு கொழுக்கட்டையை செய்து தானம் அளித்தால் வறுமைகள் நீங்கி வளம் பெருகும்.
முதன் முறையாக விநாயகருக்கு கொழுக்கட்டையை படைத்து வழிபட்டவர் வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி. வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திர நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். கேது திசை நடக்கும் ஏழு ஆண்டுகளில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அந்த சமயங்களில் கேதுவுக்கு உரிய தெய்வமாக விளங்கும் விநாயகப் பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விநாயகருக்கு விநாயகி, வைநாயகி, விக்னேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, ஐங்கினி என்னும் பெண்பால் சிறப்பு பெயர்களும் உண்டு. விநாயகப் பெருமான் பெண் உருவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலய பெருமாள் கோவிலில் காட்சி தருகிறார். இங்கு இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. விநாயகருக்கு உகந்த இருபத்தி ஓரு பூக்கள்: மல்லி, முல்லை, ஜாதி மல்லி, சாமந்தி, சம்பங்கி, தாமரை, செண்பகம், பாரிஜாதம் அல்லது பவழமல்லி, அரளி, வில்வப்பூ, மனோரஞ்சிதம், தும்பை, எருக்கம், தாழம்பூ, மாதுளம்பூ, மாம்பூ, செம்பருத்தி, ரோஜா, நந்தியாவட்டை, ஊமத்தை, கொன்றை மலர். இந்த இருபத்தி ஓரு பூக்களும் விநாயகருக்கு உகந்த பூக்களாகும். விநாயகருக்கு உகந்த இருபத்தி ஓரு இலைகள்: மாசி இலை மற்றும் கிலா இலை, வில்வம், அருக்கு, ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, அரளி, விஷ்ணுகிராந்தி, மாதுளை, மருவு, நொச்சி, ஜாதிக்காய், நாரிசங்கை, வன்னி, அரசு, நுணா, எருக்கு, தேவதாரு. இந்த இருபத்தி ஓரு இலைகளும் விநாயகருக்கு உகந்தவை. விநாயகருக்கு உகந்த இருபத்தி ஓரு பழங்கள்: மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இலந்தை, பிரப்பம்பழம், நாவல், சாத்துக்குடி, கொய்யா, மாதுளை, அன்னாச்சி, சப்போட்டா, சீத்தாப்பழம், விளாம்பழம், திராட்சை, பேரிக்காய், கரும்பு, அத்திப்பழம், சோளம், ஆரஞ்சு, பேரிச்சம்பழம் மற்றும் உலர் பழங்களான முந்திரி, பிஸ்தா, உலர் திராட்சை போன்ற இருபத்தி ஓரு பழங்களும் உகந்த பழங்களாகும். vinayagar chaturthi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பூஜை செய்ய நல்ல நேரம் புதன்கிழமை காலை பதினோரு மணி முதல் பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.